புவனகிரியில் 1 கோடி ரூபாய்க்கு மேல் தீபாவளி சீட்டு நிதி மோசடி. பாதிக்கப்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் காவல் நிலையத்தில் புகார். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அங்கன்வாடி மையங்களில் பணியாற்றி வரும் 120 பணியாளர்களிடம் அதே அங்கன்வாடி மையத்தில் தற்காலிக பணியாளராக பணியாற்றி வரும் அருள்குமார் என்பவர் தீபாவளி சீட்டு பணம் கட்டினால் நகை பெற்றுக் கொள்ளலாம், பணம் டெபாசிட் செய்தால் ஆண்டு முடிவில் இரட்டிப்பாக பணம் தரப்படும், பணம் கட்டி வந்தால் ஆண்டு முடிவில் மளிகை பொருட்கள் தரப்படும் என விதவிதமான ஆசை வார்த்தைகள் கூறி பல்வேறு நிதி திட்டங்களை காட்டி பணம் பெற்று வந்தார். ஆரம்பத்தில் ஒருவர் மட்டுமே நம்பிக்கை தரும்படியாக நடந்து கொண்டார். இதனையடுத்து அருள்குமார் அங்கன்வாடி மையத்தில் பணியாற்றி வரும் 120 பேரிடம் 1,16,00,000 ரூபாய்க்கு மேல் பணம் வசூல் செய்துள்ளார். இது குறித்து பணத்தை பெற்று தரும்படி பாதிக்கப்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் புவனகிரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். பணம் கொடுத்து ஏமாந்த அங்கன்வாடி பணியாளர்கள் தாங்கள் ஏமாந்தது மட்டும் அல்லாமல் தாங்கள் மூலம் பல பேரை இவரது பணம் கட்டும் திட்டத்தில் சேர்த்துள்ளனர். தற்போது அவர்களும் தங்களது பணத்தை கேட்டு அங்கன்வாடி பணியாளர்களிடம் நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் வேதனையோடு தெரிவித்து வருகின்றனர். தங்களிடம் மோசடி செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு அருள்குமார் ஏமாற்றி வருகிறார். தங்களது பணத்தை கேட்க போனால் அவர் பணத்தை தராமல் மிரட்டல் விடுப்பதாகவும் பாதிக்கப்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது பொதுமக்கள் யாரும் இது போன்ற பணம் கட்டி ஏமாற வேண்டாம் என்பது பலரது கருத்தாக உள்ளது. நீதி உரிமை செய்திகளுக்காக களத்தில் இருந்து நீதி உரிமை செய்தியாளர் கார்த்திக்.
அங்கன்வாடி பணியாளராக ஒர்க் பண்ணுறோங்க சார். நாங்கள் 120 டீச்சர் போல் ஒர்க் பண்ணுறோம். எங்களுக்கு டெம்பரரி போஸ்ட்டில் we Arulkumar என்பவர் வந்து 2019இல் செல்லு வேலை செய்யறதுக்கோசம் வந்து ஜாயின் பண்ணாங்க. கோஆர்டினேட்டராக வந்தாருங்க சார். வந்து ஒரு 6 மாதம் நல்லா தான் வேலை செஞ்சார். உடனே எங்களை லேடிஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு வச்சுட்டு எங்கள்கிட்ட எல்ஐசி பிடிச்சாரு. நாங்களும் சரி வீட்டில் போடலை சார் போட்டுக்கோ சார்னால அவர் எங்களை விடாத வீட்டை துரத்தி கிரத்தி வந்து வீட்டில் பிள்ளைங்களுக்கு போடுங்க, புருஷனுக்கு போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேன்வாஸ் பண்ணி வீட்டுக்கு யாரோ ஒருத்தவங்களை பிள்ளைங்க பேர்லையோ இல்லை வீட்டுக்காரங்க பேர்லையோ அப்படி போட்டோன்னே திருப்பி இவங்களை வச்சு ஏதாவது இது பண்ணிக்கலாம்னு ஐடியா பண்ணாரா என்னன்னு தெரியல. எங்களுக்கு 2022ல NHOன்னு ஒரு சிறுசேமிப்பு திட்டத்தில் சேர்த்து அதில் வந்து தீபாவளி ஃபண்டு 1000 ரூபாய் ஒரு வருஷம் கட்டினீங்கன்னா 12,500 ரூபா போல் வருது.
கேன்வாசிங் வந்து அவங்க
உங்களுக்கு 3 கிராம் காயின், 10 கிராம் வெள்ளி காயின், ஸ்வீட்டு காரம்லாம் தருவோமா அப்படின்னோடனே நாங்களாம் சரி வீட்டில் 12,000 ரூபா தான் நாங்கள் சம்பளம் வாங்குறது, ஏதோ எவ்வளோ வாங்கினாலுமே கடன் வட்டி போகுதே, நம்ம ஒரு 1000 ரூபா சேமிச்சு வச்சா ஒரு 3 கிராம் காயின் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு அவருக்கு நாங்கள் சீட்டு கட்டணுங்க சார். கட்டி மறு வருஷம் 3 கிராம் காயின் எல்லாமே கொடுத்தாரு. அந்த 3 கிராம் காயினை கொடுத்துட்டு அதுக்கும் எங்கள் பின்னாடியே வந்து 3 கிராம் கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் 6 கிராமா ஆகுமா, இந்த வருஷம் சேமிப்பு கொஞ்சம் டெவலப் ஆயிருக்குது, 2,500 ரூபா ஒன்று கட்டுங்க, நீங்கள் கட்டுறது வந்து 25,000 தான் கட்டுறீங்க, மேலே உங்களுக்கு நாங்கள் வந்து 20,000 ரூபா போட்டு 45,000 ரூபா பணமாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா 1 பவுன் காயின் வேணாலும் வாங்கிக்கலாம், ஆனால் வெள்ளி காயின் கிடையாதுன்னு சொன்னார்.
சொல்லுங்க சார்.
சரி எல்லாருமே 1 பவுன் காயின் தானே, சரி பிள்ளைங்களுக்கு உதவுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டோங்க சார்.
ஃபோட்டோ வந்து சார் உங்களுக்கு
போட்டு ரெண்டாவது வருஷம் அந்த காயின் கொடுக்குறப்ப என்ன செஞ்சிட்டார், தீபாவளி அப்போ காயின் விலை அதிகமாக இருக்கிறதுனால காசாக வாங்கிக்கோங்க, 45,000 ரூபா காயின் ரேட்டுக்கு பணம் கொடுத்துட்றோம், காயின் வேணுன்றவங்க வந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நாங்கள் ஒரு சிலர் காசு 45,000 ரூபா வாங்கிட்டோம் சார். ஒரு சிலர் வந்து அந்த காயின் வாங்குறதுக்கோசம் வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த காயின் வாங்குற வெயிட் பண்ணவங்க யாருமே இது வரைக்கும் அவர்கிட்ட காசே வாங்கலைங்க சார். நாங்கள் அந்த 1 பவுன் காசு அந்த 45,000 ரூபாயுமே வந்து மறு வருஷம் ஒரு ஸ்கீம் சேர்த்து 25,000 ரூபாய் கட்டினீங்கன்னா 5 வருஷத்துல 4,76,000 ரூபாய் காசு வருமா, போடுங்க, பொம்பளை பிள்ளை தானே வச்சிருக்கீங்க போடுங்கன்னா அதையும் எங்களை கேன்வாஸ் பண்ணி அதையும் சேர்த்தாருங்க சார். அதுலேயும் நாங்கள் 25,000 ரூபாய் கொடுத்துட்டோம்.
அவங்க ஒய்ஃபும் அவங்க அக்காவும் வருவாங்க கேன்வாசிங்.
அவங்க அக்காவும் அவங்க ஒய்ஃபும் அப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறப்ப வாங்கம்மா உட்காருங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீட்லாம் அவங்க தான் ஃபில் பண்ணி கேன்வாஸ் பண்ணாங்க.
கேன்வாசிங் அவங்க தான்.
இப்போ போய் கேட்குறப்ப நீங்களாம் யாரு, ஏன் எங்கள் வீட்டுக்கு வரீங்க அப்படின்னு எங்களை ரொம்ப பேசுகிறாங்க சார். இதனால நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்துலலாம் எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட பிள்ளைங்கள்ட்டலாம் நாங்கள் ரொம்ப பிரச்சனைக்கு ஆளாயிருக்கோம். இப்போ நான் 10 பேரை சேர்த்தோம்னா அந்த 10 பேரும் நான் ஒன்றை தான் கொடுத்தேன்னு என்னகிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இதனால எங்கள் வீட்டில் பிரச்சனையாகி நாங்களாம் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு கூட ஆளாயிட்டோம். இப்போ கூட ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணதுனால தான் நீ வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி அவங்க அழைச்சிட்டு வந்தா இப்போ நான் போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இது நாள் வரைக்கும் சரி எப்படியோ வாங்கிடலாம் வாங்கிடலாம்னு ஒரு தைரியத்துல தான் இருக்கோம். ஆனால் அவர் கேட்குறப்பெல்லாம் நான் நீங்கள் இந்த கையில கொடுத்தீங்க, நான் அந்த கையில போய் செல்வநாயகத்திட்ட கொடுத்தேன், அவர் கொடுத்தாதாமான்றாரு. நாங்கள் செல்வநாயகனா யாருமே இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை. இவரை நம்பி தான் நாங்கள் கொடுத்தோம் சார். இவர் எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்யறதுனால சரி நம்பி செஞ்சோம். இதுக்கு இடையில கிரிப்டோ கரன்சின்னு ஒன்று சேர்த்தா அதுலேயும் நாங்கள் 5,000 ரூபாய் 20,000 ரூபாய் 10,000 ரூபாய்னு டீச்சருங்க எல்லாருமே கட்டியிருக்கோங்க சார். ஒரு சில டீச்சருங்க யாரும் இன்னைக்கு வர முடியல. ஏன்னா நாங்கள் 100 பேருக்கு மேலே பட்டு பாதிச்சிருக்கோங்க சார். அந்த 100 பேரும் 10 10 பேர் சேர்த்து விட்ருக்கோம், அவங்களும் பாதிச்சிருக்காங்க சார். இதுக்கு தீர்வு பண்ணி நாங்கள் இன்னைக்கு போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சார். வந்து நீங்கள் எஸ்பி ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு இருக்கிறாங்க. அதுக்கும் நாங்கள் போய் கொடுக்க போகிறோங்க சார். இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்து எங்களுக்கு உரிய பணம், எங்களுக்கு அந்த மேலே போடுறதெல்லாம் அந்த பணம்லாம் நாங்கள் கட்டின பணத்தை எங்களுக்கு கொடுக்க சொல்லணுங்க சார்.